அஸ்ஸலாமு அலைக்கும். காந்தி சாலையில் திட்டச்சேரி காந்தி சாலை தஞ்சாவூர் பேங்க் அருகில் மிக பிரம்மாண்டமான ஏஎம் பேக்கரி திறக்கப்பட்டுள்ளது. எல்லா வகை பிஸ்கட்டுகளும், பகடா பிஸ்கட்டு, கோவல கேக்கு, முந்திரி பகடா, முந்திரி கேக்கு, நானஹத்தா, எல்லா வகையான பிஸ்கட்டுகளும், பன்னு, ப்ரெட்டு, பத்து ரூபா பன்னு, பத்து ரூபா ரஸ்க்கு, எல்லா வகையான கார வகைகளும் மிக சிறந்த விலையில், மிக குறைவான மலிவான விலையில் திட்டச்சேரியில் ஏஎம் பேக்கரியில் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. ஆகவே கஸ்டமர் அனைவர்களும் வருகை புரிந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தீபாவளி ஆஃபர்களும் உள்ளது. ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்கினால் ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்கினால் இரண்டு தங்க நாணய கூப்பன் இலவசம், தங்க நாணயம் கூப்பன் கொடுக்கப்படுகிறது. அடுத்து ஒரு ஒரு குளிக்கிற டப்பு, அடுத்தது ஒரு முக்காலி, ஒரு ஸ்டூலு ஆஃபராக கொடுக்கப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ ஸ்வீட்டு வாங்கினால் கால் கிலோ மிச்சர் இலவசம், ஒரு கிலோ காரம் வாங்கினால் கால் கிலோ ஸ்வீட்டு இலவசம். இப்படி பிரம்மாண்டமான ஆஃபருடன் தீபாவளி ஆஃபர் நிறையாக இருக்கிறது. ஐந்து கோலக்கேக்கு பாக்கெட் வாங்கினால் ஒரு கோலக்கேக்கு இலவசம். ஐந்து பகடா பிஸ்கோத்து பாக்கெட் வாங்கினால் ஒரு பகடா பிஸ்கோத்து இலவசம். இதே போன்று வெளிநாட்டு சவுதி வகையான குப்ஸுகள் கிடைக்கும். எப்படி வெளிநாட்டில் கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிறதோ அதே போன்று டேஸ்ட் உள்ள குபூஸ் இருக்கிறது. எல்லா வகையான பிஸ்கட்டுகளும், எல்லா வகையான birthday cake, black forest, cream cake, எல்லா கேக்கும் நம்மிடம் இருக்கிறது. கஸ்டமர் அனைவரும் ஆதரவு தந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏஎம் பேக்கரி, தஞ்சாவூர் பேங்க் அருகில், காந்தி சாலை, திட்டச்சேரி.